டிட்வா புயல் மழை காரணமாக பாம்பன் கடல் வழி தேசிய நெடுஞ்சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சீரமைக்க கோரி மரக்கன்றுடன் நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் முதல் பாம்பன் இடையே உள்ள கடல் பாலத்தில் தினசரி ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு நூற்றுக்கணக்கான சுற்றுலா வாகனங்கள் மற்றும் பள்ளி வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த பாலத்தின் சாலை டிட்வா புயல் மழை காரணமாக மிகவும் மோசமான நிலையில் சேதமடைந்தது. இதனை சரி செய்து தர ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை பாம்பன் பாலத்தில் மரக்கன்றுடன் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் மரக்கன்று நட்டு பதாகை ஏந்தியும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அங்கு விரைந்து வந்த போலீசார் அவரை அழைத்து பேசினர். பின்னர் மீண்டும் போக்குவரத்து தொடங்கியது. செந்தில்குமார் மாவட்ட செய்தியாளர், செய்தி வாசிப்பது ஆனந்தி.
பொறுத்த வரைக்கும் இது இணைக்கக்கூடியதுல மிக முக்கியமானது இந்த பஸ் பாலம் தான். இந்த பஸ் பாலத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை காரணமாக வந்து மிகப்பெரிய சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாலத்தை வந்து 2 நாள் மழை விட்டு 2 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த உள்ளூர் வாசியா என்னால் இந்த பாலம் இல்லை அப்படின்னா என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா உணவுப் பொருளாக இருக்கட்டும், மருத்துவ தேவை எதுவாக இருந்தாலும் இந்த பாலத்தை கடந்து தான் எங்களால் போக முடியும். அப்படிப்பட்ட சூழலில் இங்கே வந்து இது வரைக்கும் அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல. அதனால அந்த நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக வந்து என்னுடைய சார்பாக, அதாவது இந்த உள்ளூர் வாசியாக என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாம தான் அந்த மனவேதனையில தான் இந்த வந்து மரக்கன்றை வந்து அந்த பள்ளத்தில் நட்டு இதை வந்து ஒரு அரசு கவனத்துக்கும் அந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை கவனத்துக்கு மாவட்ட நிர்வாக கவனத்துக்கு கொண்டு போய் இது உடனடியாக சரி செய்யணுன்றதுக்காக தான், இது அடையாளத்துக்காக தான் இதை பண்ணோம். நிச்சயமா அது வந்து மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக செஞ்சு தரணும். ஏன்னா எங்கள் வாழ்க்கையே இதை நம்பி, பாலத்தை நம்பி தான் இருக்கு.